TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுகவின் தேர்தல் அறிக்கையை ஒருங்கிணைப்பாளர் OPS வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் இணை ஒருங்கிணைப்பாளரும் முதல்வருமான EPS மற்றும் அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அம்மா தேசிய வறுமை ஒழிப்பு திட்டம். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள், ஆதரவற்ற பெண்கள், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற முதியோர்கள், நிலமற்ற விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு அவர்களின் வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் ரூ.1,500 செலுத்த மத்திய அரசை வலியுறுத்துவோம் என்று தெரிவித்துள்ளனர். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க பிலிப்பைன்ஸை முன்மாதிரியாக கொண்டு MGR பெயரில் திறன் மேம்பாட்டு திட்டம் கொண்டு வரப்பட உள்ளது. காவிரி கோதாவரி இணைப்பு திட்டத்தை உடனடியாக துவக்க வலியுறுத்துவோம். விவசாயிகள் கடன் சுமையை தீர்க்கும் வகையில் உறுதியான திட்டத்தை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். கல்வியை பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு மாற்ற வலியுறுத்துவோம். நீட் தேர்வில் இருந்து தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க தொடர்ந்து வலியுறுத்தப்படும். தனியார் துறை வேலைவாய்ப்புகளில் இடஒதுக்கீட்டிற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். தேசிய வங்கிகளில் மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். மதம் மாறினாலும் சாதி ரீதியான இடஒதுக்கீடு பாதிக்கப்படாமல் இருக்க சட்டம் இயற்றப்படும். 3 புதிய நீர் மேலாண்மை திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அதிக அளவு மழை பெய்யும் காலங்களில் நீரை சேமித்து வறட்சி பாதித்த பகுதிகளுக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழை மத்திய ஆட்சி மொழியாக அறிவித்திட வலியுறுத்துவோம். டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். 7 பேர் விடுதலை செய்ய கவர்னருக்கு உத்தரவிட ஜனாதிபதியிடம் வலியுறுத்துவோம். புதுச்சேரிக்கு முழு மாநில அந்தஸ்து வழங்க மத்திய அரசை வலியுறுத்துவோம். பொது சிவில் சட்டத்தை எந்த வகையிலும் செயல்படுத்தக்கூடாது என மத்திய அரசை வலியுறுத்துவோம். இவ்வாறு அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதிமுகவோட இந்த தேர்தல் அறிக்கை குறித்து உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.